இப்படி தானேப்பா?
Very good. அப்படிதான் அப்படிதான். இங்க பாரு பிரதீப், இப்படி இந்த கையில் பேட் வச்சிருக்கோமா, காக்க மெதுவா அப்படி அடிக்கணும்.
ஓகேப்பா, நீங்க முதல்ல அடிப்பா.
அது சூப்பர்.
போப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல. இங்கே கொண்டா, எடு எடு எடு.
டாடி ஒழுங்கா அடி டாடி.
இன்னொரு காக்கு இருக்கு, வாடா இங்கே வா. இங்கே பார், அதே தான். அப்படி மெதுவா அடிச்சு அடே.
போங்க டாடி, எங்க அடிக்கிறீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை. இங்கே வா வா வா, எடுத்துட்டு வா. குடு.
ஐயா.
குட பிரதீப்.
இந்தாங்க.
ஐயா.
ஏய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வீட்டு பக்கம் வரக்கூடாது, கெஸ்ட் ஹவுஸோட நிப்பாட்டிக்கன்னு. எதுக்கே வந்தா?
விஷயம் அந்த அளவுக்கு முக்கியன்றனால தான் வீடு வரைக்கும் வந்தேன். இல்லைன்னா வருவனா?
என்ன விஷயம்?
இதை பாருங்க.
பா.
தம்பி, இன்னைக்கு விளையாண்டது போதும், மீதி நாளைக்கு விளையாடலாம்.
அப்பா விளையாடலாம்ப்பா.
சொன்னா கேள்றா, போ.
சரிப்பா.
யோ உள்ளவாயா.
சரிங்க ஐயா.
என்னங்க?
ம், வச்சிட்டில, போ போடி. அதை காட்டு. எவன் பண்ண வேலைடா இது?
ஐயா, நீங்க இவனை மாட்டு சந்தில வச்சு அடிச்சதாக நம்ம பசங்க சொன்னாங்க.
ஆமா, அன்னைக்கு கூட ஒரு பொண்ணு, அந்த அமெரிக்கா விச்சு பொண்ணு போட்டோ எடுத்திருந்தா.
ஐயா, இப்ப புரிஞ்சு போச்சு ஐயா. இதெல்லாம் அந்த மாணிக்கத்தோட தம்பி சிவாவோட வேலை தான். ஏன்னா அந்த பொண்ணு அந்த பையனும் சேர்ந்து சுத்துறத நானே அங்கங்க பார்த்துருக்கேன்.
அப்படியா? அவங்க தெரியாம முடிச்ச போட்டு விட்டாங்க. அதை எப்படி உடைக்கிறேன்னு பாரு. டேய் வாடாங்க.
அண்ணே
ஏண்டா எதுக்குடா ரவுண்டா கட்டி வச்சிருக்காங்க? கார் அப்படியே அங்கே சுற்றி போய் நிற்கணும் தானே? 5 லட்ச ரூபா கொடுத்து எதுக்குடா கார் வாங்கினேன்? இங்கே தான் நடந்து போகிறதுக்கா?
ஓ, நம்ம தாண்டா அடித்தடி வெட்டு குத்துன்னு ஊருக்குள்ள வெட்டியா திடுறோம். இங்க பாரு, அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு போய் செட்டில் ஆகி பெரிய வீடை கட்டி வச்சிருக்காங்க. இல்ல என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? அட
ஐயா, யாரை பார்க்கணும்?
போய் செடிக்கு தண்ணி ஊத்துற. உள்ளையும் பக்காவா தான் கட்டி வச்சிருக்காங்க. இல்ல ம்,
ஏய், யாரா வீட்டுல?
யார் நீங்க? என்ன வேணும்?
உன் புருஷனை வர சொல்லு.
அவர் ஊருக்கு போயிருக்காரு, வர கொஞ்ச நாள் ஆகும். என்ன விஷயம்?
ம், பொம்பளைங்கிட்ட என்ன பேசுறது? ஆம்பளைங்க இருப்பாங்கன்னு பார்த்தா
யார் நீங்க? ஏமா இவங்கெல்லாம் யாரு?
இவர் யாரு?
எங்க மாமா அமெரிக்கால இருந்து வந்திருக்காரு.
அமெரிக்கால இருந்து வந்தம்மா, தோட்டத்துல ரெண்டு இளநீ வெட்டி குடிச்சமான்னு ஜாலியா இருந்துட்டு ஃப்ளைட்ல போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு போட்டோ எடுக்கிறேன், கலையை வளர்க்குறேன்னு வம்ப வளர்க்க கூடாது. புரியுதா?
இங்க பாருப்பா, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. ஆனா நாங்க அமெரிக்கா போறோம். முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு.
டேய், கிழவன் டென்ஷன் ஆயிட்டான்டா. நாங்க கிளம்புறோம். இதுக்கு மேல பிரச்சனை வளர்ந்துச்சு அப்புறம் ஒரு பையன் இங்கேருந்து கிளம்ப முடியாது. கொண்ட உன் புருஷன் சொல்லி வை.
இந்தாங்கண்ணே.
போஸ்ட் அடிச்சு ஒட்டி என்னை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தா வீட்டை சுத்தி ஒட்டி அழகு பாரு. வாங்கடா.
சரிங்கண்ணே.
இது பாரு சிவா, நீ இந்த ஊருக்காக பண்றியோ இல்ல உங்க அண்ணனுக்காக பண்றியோ எனக்கு தெரியாது. ஆனா நான் உனக்காக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அன்னைக்கு சண்டையில உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன கொஞ்சம் நினைச்சு பாரு.
பேசுனது போதுமா?
இல்லடா, நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், புரிஞ்சுக்க.
அதை விட உன்னை நான் காதலிக்கிறேன்.
அப்புறம் ஏன் போஸ்டர் ஒட்டி பிரச்சனை வளர்க்குற?
இங்கே பார், எனக்கு நீயும் வேணும், எங்கள் அண்ணனோட மரியாதையும் வேணும்.
ஏய்,
நிப்பாட்டு, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
என்னண்ணே ஏதோ பேசணும்னு சொன்ன?
ஏண்டா, ஏற்கனவே உங்க அண்ணி சொல்லியிருக்கா, அதையும் மீறி நீ லவ் பண்ணி பிரச்சனையை வளர்த்துருக்க.
அண்ணா
பின்ன என்னடா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு போயிருக்க. அது எங்க கொண்டு விட்டுருக்குன்னு பாத்தியா?
என்ன பிரச்சனை வளர்ந்துருக்குன்னு சொல்றியே, ஏன் அதுவே பிரச்சனைக்கு ஒரு முடிவாக இருக்கக்கூடாது? என்னண்ணா பார்க்குற? 50 வருஷம் முன்னாடி பிரிஞ்ச இந்த குடும்பம் இப்போ இதனால ஏன் சேரக்கூடாது? எங்கள் காதலை சேர்த்து வைங்கண்ணே.
என்னடா ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
ஐயா, அது வந்து
அதான் கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள வரைக்கும் வந்துட்டியே, சொல்லி தொலைடா.
அந்த நன்றியோட சொல்றேன். 50 வருஷமோ அதுக்கு மேலேயோ உங்க பரம்பரை பேச்ச உங்க பேச்ச கேட்டாலே இந்த ஊர்க்காரங்க பயப்படுவாங்க.
ஏய், எது பேசினாலும் பளிச்சுன்னு பேசு, இந்த வள வள கொலகொலான்னு பேசாத.
அது வந்து
ம் ம் சொல்லு.
அவங்க ஏதோ நல்லா வளர்ந்துட்ட மாதிரி தெரியுது. போஸ்ட் அடிச்சு ஒட்டி நம்மள நார் அடிச்சிட்டாங்க. நீங்க கொஞ்சம் உஷாரா.
வீட்டில் ஏதோ வேலை இருக்குன்னு
ம்
கிளம்பு.
சரிங்க ஐயா, கிளம்புறேன்.
கிளம்பு.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா எங்க?
ஏம்பா இவ்வளவு உரிமையோடு என் வீட்டுக்குள்ள வந்து ஸ்வேதாவை கூப்பிடுறிய, நீ யாரு?
உங்களையும் உரிமையோட கூப்பிடணும் தானே ஆசைப்பட்றேன். ஆனால் பெரியவங்க நீங்கள் செஞ்ச தப்புக்கு நாங்கள் பலிகாடாயிட்டோம். நான் வடிவாம்பிகை பேரன், பிரபாகரன் எங்கள் அப்பா, மாணிக்கம் எங்கள் அண்ணன். இப்போ சொல்லுங்க, நான் ஸ்வேதா உரிமையோட கூப்பிடலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம், எங்களை சேர்த்து வைங்க.
ஏங்க, இது வரைக்கும் நீங்க சொல்றத கேட்டுதான் நாங்க நடந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு தடவையாவது நான் சொல்றத கேக்குறீங்களா? இந்த ஊரே ஒண்ணு திரண்டு ஒரே பக்கமா நிக்குதுங்க. நமக்கு இது தேவையா?
பிரியாணி போடு.
கேட்டா காலங்காலமா உங்க குடும்பத்துக்கு இந்த ஊரே அடிமைன்னு சொல்றீங்க. அடிச்சு அடிமையாக்குறத விட அன்பால அடிமையாக்குறதாங்க பெருசு.
சிக்கன் எடுத்து வை.
அது மட்டும் இல்லங்க, நம்ம பையன் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னா நாம மாறிதாங்க ஆகணும். நல்ல விஷயத்துக்கு மாறுறது தப்பு இல்லையே. பத்தாதுக்கு இந்த பரதேசி வேற ஏதோ சொல்றான். அவன் சொன்னா நடக்கும்னு இந்த ஊரே நம்புதுங்க.
எங்கடியா வா? ஏய்
யாரு?
ஏய், எங்கடியா வா? எங்க வா?
ஐயா ஐயா வேணாம் ஐயா.
ஏய், எங்கடியா வா?
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க ஐயா.
எங்க?
வேணாம் ஐயா.
ஏய்,
ஐயா வேணாம் ஐயா. ஐயா
சொல்லு, எங்க வா? உள்ளே கடை. ஏய், கதவை திற.
எதுக்குள்ள வர?
டேய் டேய் டேய், யாரா டேய் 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 டேய், விடுறா என் பேத்திய, விடுறா என் பேத்திய.
எங்கயா? ஏய், ஆடி ஆடினா ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயா ஐயா வேணாம் ஐயா.
ஆடி
ஐயா வேணாம் ஐயா.
ஆடி.
ஏன்னா அந்த முத்துசாமி போன வாரமே வந்து மருந்து அடிக்க சொன்னனே, என்னாச்சு?
ஆமாய்யா, வரேன்னு சொன்னாயா, ஆனால் என்னன்னு தெரியல, இன்னும் வரலங்கய்யா.
ஆ, அதுக்காக அப்படியே விட்டுறதா? இந்த கோவிந்தனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரிங்கய்யா, சொல்லிடுறேன். ஐயா அங்க பாருங்கய்யா, ஆர்வம் யாரோ ஒரு பொண்ணை கடத்திட்டு போறான்யா.
பொம்பளை கடத்துற அளவுக்கு வந்துட்டானா?
ஹலோ,
சரி, ஆ சொல்லு தம்பி. அப்படியா? ஆ சரி சரி தம்பி, நம்ம அண்ணனுக்கு ஆறுமுகத்துக்கும் அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு. வண்டியில ஒருத்தர் ஒருத்தர் துரத்திட்டு போயிட்டு இருக்காங்களாம்.
என்னண்ணா சொல்றீங்க?
நம்ம தோட்டத்துக்காரன் ஃபோன் பண்றான்.
ஏய், சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லாத.
காப்பாத்துங்க!
ஏய், கம்முனு வாடி.
யாராவது காப்பாத்துங்களேன்! வண்டியை நிறுத்து!
ஏய்
வண்டியை நிறுத்துடா! ஐயோ, விடுறா என்ன! கட்டா ஊத்து விடுறா! ஐயோ!
ஏய், வாடி. என்னடா?
விடுறாவல.
ஏய்.
ஏய் சிவா, அந்த பொண்ணை கூட்டிட்டு போடா.
சரிண்ணா.
இவங்களை நான் பாத்துக்கிறேன்.
கதையை முடியடா.
சிவா சீக்கிரம் போ. சிவா சீக்கிரம். அவன் பக்கத்துல வந்துட்டான். சிவா சிவா எனக்கு பயமா இருக்கு. சிவா சீக்கிரம் போ. சிவா சிவா உன் பக்கத்துல வந்துட்டான். சிவா சிவா சீக்கிரம் ஃபாஸ்ட்.
என்ன ஓடி போயிட்டேன்னு பாத்தியா? இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இப்போ தொடு.
முடிவு பண்ணிட்டேன்டா.
ஏய் சிவா,
அண்ணா நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா பாத்துக்கிற? யாரு யாரடா அடிக்கிறது? இன்னைக்கு நீ மண்ணு கேளடா.
என்னங்க தம்பிய போட்டு அடிக்கிறாங்க, போங்க போய்
எவ்வளவு முடிஞ்சா?
சப்பானி மாதிரி இருந்துட்டு சவாலா வர்ற.
கஜானனம் பூதகண
வந்துடா, வாங்கடா, வா.
சுகம் சோப விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஷஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணி ஆட மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.
அவன் எந்திரிச்சு வருவான், அடிப்பான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுவான்.
இந்திர முதலாய் எண் திசை போற்ற மந்திர வடிவேல் வாசவன் முருகா வருக வருக. நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நேரிடும் மேலவன் நித்தம் வருக. செந்தில் வேலவன் சரவண பவனார்.
அடிக்கணுமா? வா.
ஏய் ஏய் ஏய், விடுங்கடா. ஏய் விடுங்கடா என்ன. ஏய் ஏய் விடுடா, விடு. ஏய்.
போகாதம்மா, வேண்டாமா, கிட்ட போக முடியாதுமா, சொன்னா கேளுமா, வேண்டாமா.